வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் தாசரப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர்லேயுமே, உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா இருபத்தோரு கிலோமீட்டர்லேயுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக தொள்ளாயிரம் மீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்த மாதிரியும் தெற்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு இருபது அடியில் வந்து உங்களுக்கு காடு ஸ்டார்ட் ஆயிருங்க. அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிழவர வாய்க்காலுங்க. வாய்க்காலுக்கு அந்த பக்கமே வந்து உங்களுக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பத்து அடி தான் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. வந்தீங்கனாலே பூமிங்க. அது வந்து பஸ் ரூட்டுங்க. மண் பாருங்கள் எப்படி நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ரெண்டு பக்கம் வந்து தடவாசி இருக்குதுங்க. நீங்கள் தென்வடலாக வந்து முப்பது அடி தடமும், கிழமையில் வந்து முப்பது அடி தடமும் வந்துடுங்க. பூமி வந்து உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கராங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மடலாக வந்து முப்பது அடி தடம் இருக்குதுங்க. தடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடமே வந்து கிராவல் கூட்டி தார் ரோடு மாதிரி இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. வில்லேஜுக்கு வந்து ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. கரெக்டாக மெயின் ரோடுலேருந்து தொள்ளாயிரம் மீட்டரில் வந்து இந்த ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இது வந்து மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மேவாரம் வந்து பிஏபி மெயின் வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. வருஷம் வருஷம் வந்து அந்த வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்குங்க. கார்னர் சைட்டாகவும் வந்துருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மல்பெரி தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் தண்ணி உள்ள ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது கமர்ஷியல் யூசேஜுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூட்டபுள் ஆகுங்க. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக தொள்ளாயிரம் மீட்டர்லேயே வந்து மெயின் ரோடு வந்துருங்க. பஸ் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா இடையில குறுக்கு ஒரு வாய்க்கால் மட்டும்தாங்க. வாய்க்காலுக்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமி பாருங்க, மேவரம் கிழவர் சைடு எல்லாமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. அந்த சோளக்காடு பார்த்தா இதை தார் ரோடுங்க. தார் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம் வருங்க. இதே ரோடுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிழவர் சைடு வந்து பூமிங்க. குறுக்கு மட்டும் ஒரு வாய்க்கால் மட்டும் இருக்குதுங்க. இந்த கார் வரது தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிழவர் சைடு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கராங்க. விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இதே பிஏபி வாய்க்காலுங்க, மெயின் வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிழவரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஆல்ரெடி பாலம் கட்டிட்டாங்க. மொத்த ஏரியா வந்து ஒரே ஏக்கராங்க.